Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆவணி 1 விஷ்ணுபதி புண்ணிய காலம் 2024 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏகாதசி விரதத்திற்கு இணையானது இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால விரதம் என சொல்லலாம். மாதந்தோறும் தேய்பிறை ஏகாதசி, வளர்பிறை ஏகாதசி வரும். அதுபோல வருடத்தில் 4 நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி 1, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1. அந்த வகையில் நாளைய தினம் ஆவணி 1ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருப்பது மிக அற்புதம். பெருமாளுக்குரிய சனிக்கிழமையே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருப்பதால் இந்த நாளில் பெருமாள் வழிபாடு செய்வது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். இந்த சிறப்பு வாய்ந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது? ஆன்மீகம் சார்ந்த இந்த வீடியோவில் தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் பெருமாள் கோவிலில் நாளைய தினம் ஆவணி 1ஆம் தேதி காலை 10 மணிக்குள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். 27 முறை பெருமாளை கொடிமரத்தோடு சேர்த்து வலம் பெற வேண்டும். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் ஏதாவது ஒரு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி இலைகள், வாசம் நிறைந்த பூக்களை வாங்கி கொடுக்கவும். தாயாருக்கு மல்லிகை பூ வாங்கி தாங்க. வழிபாட்டை மன நிறைவோடு செய்யுங்க. 27 முறை பெருமாளை வலம் வரும்போதும் உங்கள் மனதில் எந்த சஞ்சலமும் இருக்கக்கூடாது. பெருமாளின் நாமத்தை தவிர வேறு நாமத்தை உங்கள் வாய்கள் உச்சரிக்க கூடாது. உங்களுடைய மனது பெருமாள் மீது மட்டும்தான் இருக்க வேண்டும். பெருமாளின் ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லிக்கொண்டு கோவிலை வலம் வாருங்கள். கோவிந்தா கோவிந்தா என்று சொன்னாலும் புண்ணியம்தான். இந்த 27 முறை கணக்கின் மீது மனது போகும். வழிபாட்டை செய்வதில் ஆர்வம் இருக்காது. அதற்காக என்ன செய்வது? 27 பூ, 27 மொச்சை அல்லது 27 துளசி இலைகளை கூட நீங்கள் கணக்குக்காக உங்கள் கைகளில் வைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு முறை பெருமாளை சுற்றி வரும்போதும் ஒவ்வொரு பூக்களையும் கொடிமரத்தில் வைத்து விடுங்கள். கையில் இருக்கும் பூ காலியாகும் போது 27 சுற்று நிறைவடைந்தது என அர்த்தம். வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு பெருமாளையும் தாயாரையும் மனதார தரிசனம் செய்துவிட்டு நமஸ்காரம் செய்து சிறிது நேரம் கோவிலில் அமர்ந்து உங்கள் பிரார்த்தனையை வைத்தால் உங்கள் தலையெழுத்து மாறும். வாழ்நாள் முழுவதும் நான் கஷ்டத்தை மட்டும் தான் பார்த்திருக்கிறேன் என்றாலும் அந்த கஷ்டத்தை தீர்ப்பதற்கு உண்டான வழியை அந்த பெருமாள் உங்களுக்கு காட்டுவார். இப்படி 27 முறை வலம் வந்துவிட்டால் கோடிக்கணக்கில் பணம் கொட்டும் என்று சொல்ல வரவில்லை. முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் குறையும். பெருமாள் உங்களுக்கு நல்ல நல்ல சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் உண்டாக்கி வழிகாட்டி தருவார் என்ற தகவலோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.